Happy Valley North Phoenix. இப்போ நம்ம amaran movie பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். கிட்டத்தட்ட மூவி ரிலீஸ் ஆகி 15 டேஸ் ஆச்சுங்க. Still it is running in US.
Hello Arjun, எப்படி படம் எப்படி இருந்துச்சு? Amaran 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 movie
It was okay except for the last part. Except for the last part.
என்ன பிடிச்சிருக்கு அதுல மூவில?
Most of the times, like, important people die, so those are the parts I don't like.
ah, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க மூவி பத்தி?
மூவி ரொம்ப நல்ல மூவி, எல்லாரும் கட்டாயம் பார்க்கணும்.
கண்டிப்பா
ரொம்ப ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு மூவி. மிலிட்ரி மட்டும் இல்லாம ஒரு நல்ல ஃபேமிலி சப்ஜெக்டையும் கொண்டு வந்து ரெண்டையும் நல்லா பிளெண்ட் பண்ணியிருந்தான்.
கரெக்ட்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஃபேமிலி ஓரியன்டா, அப்புறம் செகண்ட் ஹாஃப் கம்ப்ளீட்டா மிலிட்ரி ரிலேட்டடா அண்ட் காம்ப்ரமைஸ் பண்ணாம நல்லா எடுத்துருக்காங்க. நம்ம இதுல நிறைய விஎஃப்எக்ஸ் எஃபெக்ட்ஸ்லாம் போட்டு அந்த ஒரு எஃபெக்ட் வராது.
ஆமா,
அண்ட் காம்ப்ரமைஸ் பண்ணாம எதுவும் ஒரு ரொம்ப ஜனரஞ்சகமா எதுவும் பண்ணாம ஒரு சீரியஸான ஒரு நல்ல மூவி. ஆனா அதுக்காக சீரியஸ்னா வந்து ரொம்ப அந்த மாதிரிலாம் இல்லாம ரொம்ப எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு மூவியாக தான் நான் பார்க்குறேன்.
ரொம்ப ஹாரர் மூவி, ரொம்ப சீரியஸ்.
ரொம்ப நல்ல மூவி. இந்த மாதிரி மூவி இந்த ஊர்ல ஓடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான்.
இவ்வளவு நாளா ஓடுறதுன்றது பெரிய விஷயம்.
நிறைய மூவி இந்த மாதிரி நல்ல மூவி எடுத்து பாக்ஸ் ஆஃபீஸ்ல காசு வராம போயிடும்.
கரெக்ட்.
ஸோ இவங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் யூஎஸ்ல ஓடுறது.
எடுத்து பிளஸ் ஒரு 1 வீக் தான் மேக்ஸிமம் ஓட்டுவாங்க, அதுக்கப்புறம் எடுத்துருவாங்க.
அது நமக்கு போன வாரம் இருக்குமா இல்லைன்னு தெரியாது. இந்த வீக்கெண்டுக்கு நமக்கு வந்து டிக்கெட் பார்க்கும்போது ஒரு
ஆமா, ஸோ நான் நேற்று வரையும் பார்த்தேன் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஓப்பன் ஆச்சு. திரும்ப நெக்ஸ்ட் வீக்குமே வந்து ஸ்டில் ஓப்பன்.
மக்கள் இன்ஃபேக்ட் நான் புக் பண்ணும்போது யாருமே இல்லை, நான் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் டிக்கெட் புக் பண்ணேன்.
உண்மையிலே எல்லாம் ஓகே.
அப்புறம் இன்னைக்கு பார்த்தா ஒரு 30-40 பேர் வந்திருப்பாங்க.
ஆல்மோஸ்ட் 40-50 பீப்புள் வந்திருக்காங்க இன்னைக்கு.
யா, which is அதான் ஒரு தத்ரூபமா எடுத்த மாதிரி கண்ணுல கண்ணீர் இல்லாம வெளியே வர முடியாது.
reality என்னவோ அதுதான் காமிச்சிருக்காங்க.
ரொம்ப ரொம்ப நம்ம எல்லாரும் சேஃபா இருக்கோம். அதுக்கு எவ்வளவு பேர் எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்றாங்கிறத பார்க்கணும்.
எவ்வளோ பேர் எவ்வளோ உழைக்கிறாங்க அப்படின்றது தத்ரூபமாக காமிச்சிருக்காங்க. Hats off to director Rajkumar. செம பயங்கரமா பண்ணியிருக்காரு. இந்த ஸ்டோரி அமரன் ஸ்டோரி பண்றதுக்கு அவரு பயங்கர கட்ஸ் வேணுங்க. ஸோ என்ன மாதிரி எடுத்து வச்சிருக்காரு. இதுதான் படம், இதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த மாதிரியான படத்தை தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். பெரிய பட்ஜெட் மூவி, நிறைய போட்டு நிறைய கிராபிக்ஸை போட்டு சாங்ஸ் போட்டு அப்படி இப்படி பண்றதை விட்டுட்டு மக்கள் இந்த மாதிரியான ஸ்டோரியை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. So first of all hats off to Rajkumar director. Second பாத்தீங்கன்னா இந்த ஸ்டோரியை எடுத்து நடிக்கிறதுக்கு sivakarthikeyan க்கு பெரிய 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 ஹேட்ஸ் ஆஃப். sivakarthikeyan வந்து mukund varadarajan வாழ்ந்திருக்காரு.
தேர்டு பாத்தீங்கன்னா சாய் பல்லவி, அவங்க இந்துவாவே வாழ்ந்திருக்காங்க. தியேட்டர்ல வந்து கிட்டத்தட்ட இது அமெரிக்கால 15வது நாள் ஓடுதுங்க. ஸோ 15th டே வந்து இந்த மாதிரி எந்த மூவியும் இவ்வளவு நாள் இன்னும் ஓடல. ஸோ நெக்ஸ்ட் வீக் வரைக்குமே இங்க ஓடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா பெரிய பட்ஜெட் மூவியா கூட 1 வீக் தான், அதுக்கு மேல வந்து இங்க ஓடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இந்த மூவி ஆல்மோஸ்ட் 3 வீக்ஸை கிராஸ் பண்ண போது ஸோ இன்னும் வந்து ஓடிட்டு இருக்கு. நான் டிக்கெட் புக் பண்ணும்போது ஜஸ்ட் 2 டேஸ் முன்னாடி புக் பண்ணும்போது ஒரு 4-5 பேர் தான் புக் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு 50 பேர் புக் பண்ணிட்டாங்க. ஸோ amaran movie எதுக்காக வந்து இவ்வளோ ஒரு பெரிய வைரல் ஆச்சு, ஏன் என்னத்துக்கு ஆச்சு அப்படின்னு சொன்னா இது வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், இது உண்மையான ஸ்டோரி. ஸோ அந்த மாதிரி வந்து ரெண்டு பேரும் வந்து ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் வாழ்ந்திருக்காங்க. நமக்காக, நம்ம மக்களுக்காக மிலிட்ரி வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்களோட ரியாலிட்டி என்ன அங்க நடக்குது அப்படின்றத இந்த படத்துல தத்ரூபமா காட்டிருக்காரு டைரக்டர். ஸோ பிஜிஎம் சொல்ல போனா GVprakash வந்து வேற மாதிரி பண்ணிருக்காரு, தரமா பண்ணிருக்காரு. அவ்வளவு செம்மை அந்தந்த இடத்துலயும் வந்து வச்சு செஞ்சிருக்காரு. மியூசிக் சூப்பரா இருக்குதுங்க. அதை வந்து சொல்றதுக்கு நம்ம கிட்ட வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. முகுந்தனாவே வாழ்ந்திருக்காரு sivakarthikeyan. அவ்வளவு ரொம்ப பெருமையா இருக்கு தமிழ் மூவி இந்த மாதிரி மூவி வந்து வரத்துக்கு. மக்கள் வந்து இன்னும் வரவேற்கிறாங்க. அமெரிக்கால இவ்வளவு நாள் ஓடுனாவே அவ்வளவு பெரிய விஷயம் தான். மூவிஸ் ஆசம். எல்லாமே ஒவ்வொரு இந்தியனும் இது வந்து தியேட்டர்ல போய் பார்க்கக்கூடிய மூவி. அந்த அளவுக்கு ஒர்த்தான மூவி. கண்டிப்பா எல்லாரும் போய் தியேட்டர்ல பாருங்க.